பிதாவே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது ரொம்ப அழகாய் ஆவியானவர் நம்ம கற்றுக் கொடுக்கிற ஒரு விசேஷித்த சத்தியம் அது. பாருங்கள், தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார். தம்மால் முன்பே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் தம் மகனின் சாயலுக்கு ஏற்றவாறு இருக்க வேண்டும் என கடவுள் முன்குறித்து வைத்தார். அச்சகோதரர்கள் சகோதரிகள் பலருள் தம் மகன் தலைப்பேரானவராய் இருக்க வேண்டும் என்றே இப்படி செய்தார் என்று சொல்லி பவுல் வழியாக ஆவியானவர் கற்றுக் கொடுக்கிற ஒரு விசேஷித்த சத்தியம். இந்த வார்த்தை நல்லா கவனிங்கள, ரொம்ப அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் நம்மை முன்குறித்திருக்கிற ஒரு விசேஷித்த சத்தியத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறார். இந்த இணைப்பில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நான் சொல்றேன், தேவனாகிய கர்த்தர் உங்களையும் என்னையும் அவர் முன்குறித்து அழைத்து வந்து தம்முடைய முன் அமர வைத்திருக்கிறார் என்றால் அதுக்கு ஒரே ஒரு ரகசியம் தான் இருக்கிறது. நல்லா கவனிங்க. நமக்கு பல திட்டங்கள் இருக்கும், நமக்கு பல விதமான எண்ணங்கள் இருக்கும், பல எதிர்பார்ப்புகள் இருக்கும். இந்த வார்த்தையை அழுத்தி சொல்லுகிறேன், நம்முடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் என்ன தெரியுமா? உலகத்துல நாம் பயங்கரமாய் சம்பாதிக்க வேண்டும், நல்ல ஒரு திருமணத்தை முடிக்க வேண்டும், வாழ்க்கையில உயர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், பெரிய பெரிய காரியங்களை செய்ய வேண்டும், பெரிய பெரிய வாகனங்களை வாங்க வேண்டும், நல்ல ஒரு வீடுகளை கட்ட வேண்டும், தோட்டங்களை வாங்க வேண்டும், இந்த உலகத்துல பெரிய பெரிய ஆசீர்வாதங்களை அனுபவிக்க வேண்டும் என்கிற பல எதிர்பார்ப்புகள் நமக்கு உண்டு. நல்லா கவனிங்க, அதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் என்று ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். நம்ம எதையெல்லாம் பெரிய பெரிய காரியம் என்று சொல்லி நம் மைண்ட்ல ஏத்தி போராடி கொண்டிருக்கிறோமோ அது அனைத்தும் ஒன்றுக்கும் உதவாத காரியம் ஐயா. அதெல்லாம் எளிமையாய் நீ வாங்கக்கூடிய காரியம், இதுக்கெல்லாம் போட்டு ஏன் உன்னுடைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ற அப்படின்னு ஆண்டவர் சொல்றாருங்க. நம்ம நிறைய திட்டங்களை வைத்திருக்கிறோம். அந்த திட்டங்கள் எல்லாம் லகுவாய் நமக்கு கொடுக்கப்படும்படியாகத்தான் தேவனை கர்த்தர் தீர்மானம் பண்ணி வைத்திருக்கிறார். ஆனா பிசாசு தந்திரமா என்ன சொல்லிட்டான் அப்படின்னா, நீ இதெல்லாம் கடினமாக தான் சம்பாதிக்கணும், கடினப்பட்டு தான் வாழணும், கஷ்டப்பட்டாதான் முன்னேற முடியும் அப்படின்னு பல காரியங்களை உனக்கு முன்னால வச்சு, நம்ம முன்னால வச்சு நம்மளை உலகத்தை நோக்கி ஓட வச்சுட்டான். ஆனா தேவன் எதற்காய் முன்குறித்தார் தெரியுமா? தேவன் நம்மை எதற்காய் அழைத்தார் தெரியுமா? ஏன் நம்மை உண்டாக்கினார் தெரியுமா? இழந்து போனதை தேடி ரட்சிக்கும்படியாய் ஆண்டவர் ஏன் பூமிக்கு வந்தார் தெரியுமா? நல்லா கவனிங்க. ஒரு மனுஷன் இழந்தது என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்களும் நானும் எதை இழந்து போனோம் அப்படின்னா, சொத்துக்களை அல்ல, பரிசுத்தத்தை அல்ல, சமாதானத்தை அல்ல, நல்லா கவனிங்க, சுகத்தை அல்ல. இதெல்லாம் ஆண்டவர் கொடுக்கின்ற ஃப்ரூட்ஸ், அதெல்லாம் கனிகள், அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நம்ம வாழ்க்கையில வந்து சேரக்கூடியது. நீங்க எதெல்லாம் கடினமாய் வைத்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்களோ அதையெல்லாம் ஆண்டவர் நமக்கு சூப்பரா தரக்கூடியவருங்க. ஆனா தேவன் என்ன நினைச்சு நம்மளை இன்னைக்கு அழைச்சிருக்கிறார் அப்படின்னா, தம்முடைய குமாரனுக்கு சாயலாய் இணையாய் இருக்கும்படியாக நம்மளை அழைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் சாயலாய் நாம் மாறும்படியே தேவன் நம்மளை அழைத்திருக்கிறார். அதைத்தான் இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். தேவன் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருக்கும்படியாய் அழைத்திருக்கிறார். அப்ப நமக்கு எவ்வளவு பெரிய இடத்தை கொடுக்கிறார் பாருங்கள் ஆண்டவர். நீங்களும் நானும் உலகத்தின் சாயலுக்குள் போட்டி போட்டு ஓடிக்கொண்டு இருக்கிறோம். அப்படித்தானே? உலகம் காண்பிக்கிற காரியங்களை கடினமாய் தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். அதுக்கு கடினப்படுவதற்கு நம்ம ஆயத்தமாய் இருக்கிறோம். இப்போ எத்தனை கிலோமீட்டர் நடந்து கடவுளை தேடுவதற்கு ஜனங்கள் ஆயத்தமாய் இருக்கிறார்கள். ஆனால் அமர்ந்திருந்து உன்னோட கூட இருக்கிறேன் என்கிற கடவுளை அறியாதபடிக்கு அவங்க விரும்பல, அறிவதற்கு விரும்பல, அறியாதபடிக்கு ஓடிக்கொண்டு இருக்கிறாங்க. உண்மை அதுதானே. நான் உனக்குள் இருக்கிறேன், நான் உனக்குள் இருக்கிறேன் அப்படின்னா ஜனங்க நம்ப மாட்டேங்கிறாங்க. நான் ஐநூறு கிலோமீட்டர் நடந்தாதான்யா ஆண்டவரை பார்க்க முடியும் அப்படிங்கிறதுல மக்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறாங்க. முந்நூறு கிலோமீட்டர் நடந்துதான் நான் பார்ப்பேன் அவரை. ஆண்டவர் சொல்ற, இல்லப்பா நான் உன் கூட தான் இருக்கிறேன், உனக்குள் தான் வாசமாயிருக்கு. இல்லை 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 இல்லை, அதுல எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு இன்னைக்கு ஜனங்கள் ஓடிக்கொண்டு இருக்கிறாங்க. நல்லா கவனிங்க. நமக்கு விவரம் தெரியாம சாத்தான் பல தந்திரமான காரியங்களை நமக்கு காண்பித்து கடவுள் எங்கோ தூரமா இருக்கிறார் என்பதை நமக்கு முன்னால வச்சு கடினமாய் கூட கடவுளை தேடக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஜனங்களை உருவாக்கிட்டான். கடவுளையே கடினமாய் தேடுறோம். இன்னைக்கு கடவுளே கடினமாய் தேடி ஓடிக்கொண்டு இருக்கிறோம் நம்ம. அதனாலதான் உலகத்தில் இருக்கிற அத்தனை கடினமாய் இருக்கிறது. சம்பாதிக்க கடினமாய் இருக்கிறது, சந்தோஷத்தை அனுபவிக்க கடினமாய் இருக்கிறது, சமாதானத்தை காண்பது கடினமாய் இருக்கிறது, பரிசுத்தத்தை காண்பது கடினமாய் இருக்கிறது. நல்லா கவனிங்க. ஏன்னா கடவுளை தூரமா வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் நம்ம. அங்க போன அற்புதம் நடக்கும், இங்க போன அற்புதம் நடக்கும், ஓ அந்த இடத்துக்கு போன அற்புதம் நடக்கும், பல கிலோமீட்டர்கள் தாண்டி ஓடிக்கொண்டு இருக்கிறோம் நம்ம. ஆனா ஏசப்பா சொல்றாங்க, நீ யார் தெரியுமா? என் பிள்ளையே உன்னை எதற்கு அழைத்திருக்கிறேன் தெரியுமா? பிதா அழகா பேசுறாருங்க பவுல் வழியாய். இந்த ஆவியானவர் கொடுக்கிற சத்தியத்தை நம்ம இப்ப அறியணும். என் குமாரனாகிய கிறிஸ்துவின் சாயலுக்கு இணையாய் ஒப்பாய் உன்னை நான் மாற்றும்படியாய் அழைத்திருக்கிறேன். அப்ப தேவ சாயல், இதைத்தான் இந்த பூமியில் ஆதாம் இழந்தான். என தமது சாயலாய் தேவன் ஆதாமை உண்டாக்கின பொழுது சாத்தான் தந்திரமாய் ஆதாமை தேவ சாயலை விட்டு விலக்கி வச்சான். நல்ல கவனிங்க, தேவ ரூபத்தை அவன் மாத்தல. ஏன்னா தேவ ரூபத்தை மாத்தாம தேவ சாயலை மாத்தினான் அவன்.
நம்மளாம் தேவ ரூபத்தில் அப்படிதான் இருக்கிறோம். ஆனா சாயல் மாறிட்டு சாயல் சாத்தானின் சாயலாக உள்ளே புகுந்து வேலை செய்து கொண்டிருக்கிறது. அப்ப உருவம் தேவனுடைய உருவம், செயல்பாடு சாத்தானின் செயல்பாடு. நல்லா கவனிங்க இந்த வார்த்தையை. அப்ப யாரை திட்டும் உலகம்? இவெல்லாம் என்னடா கிறிஸ்தவன், இவனா என்னடா ஆண்டவர் ஆண்டவன் சொல்லி கொண்டிருக்கிறார் என்று சொல்லி கிறிஸ்துவுக்கு விரோதமாய் உலகம் பேசுவதை பார்க்கிறோம். என்னத்தை பைபிளை தூக்கி என்னத்தை சாதிச்சாங்க இவங்க, இவங்களாம் பைபிளை தூக்கிட்டு போறாங்களா, இவங்களாம் ஜெபம் பண்றாங்களா அப்படின்னு உலகம் நம்மளை என்ன செய்யுதுன்னா நம்மளை திட்டுது, பொறாமப்படுது. ஏன் அப்படின்னா சரீரமானது உருவமானது தேவனுடைய உருவம். நல்லா கவனிங்க. அவர் தமது ரூபத்தின்படியும் சாயலின்படியும் நம்மளை உருவாக்கினார். அவருடைய ரூபத்தில் இருக்கிற மன சாயல் சாத்தானின் சாயலாய் மாறி போனது. இதுதான் ஆண்டவர் மாற்ற அந்த பூமிக்கு வந்தார், மீண்டும் சாயலை கொடுக்க முடியாது. பிதா ஏன் இயேசுவை அனுப்பினார் அப்படின்னா அவருடைய சாயல் நம்முடைய வாழ்வில் செயல்பட வேண்டும் என்பதற்காக மனிதனாகவே அவதாரம் எடுக்க அனுமதித்தார். ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோம், நாங்களாம் மனிதர்கள் ஐயா, எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, நாங்களாம் மனுஷங்க தானே, அதனால தப்பு பண்றோம், நாங்களாம் மனுஷங்க தானே, என்ன செய்ய முடியும்? அதனால தான் இயேசுவை மனிதனாக பூமிக்கு அனுப்பி இந்த இயேசுவின் மீது நல்ல கவனிங்கள சகல அதிகாரத்தை கொடுத்து மனுஷனாதான் இயேசு வந்தார், அவராலே செய்ய முடியும் என்றால் ஏன் உன்னால செய்ய முடியாது என்று சொல்லி அந்த இயேசுவின் சாயலுக்கு ஒப்பாய் நம்மளை இணைக்கும்படியாக. அப்ப நீங்கள் நான் இன்னைக்கு இயேசுவின் சாயலாய் மாறுவது தேவ திட்டமாய் இருக்கிறது. நீங்க அதே பகுதியை வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். அந்த வார்த்தை ரொம்ப அழகா இருக்கிறது. எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை ஆண்டவர் அழைத்தும் இருக்கிறார். அது மட்டுமல்ல, எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாய் ஆக்கியும் இருக்கிறார். எவர்களை நீதிமான்கள் ஆக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். எல்லாம் தேவனுடைய வேலைங்க. நம்மை அழைத்து நீதிமான்களாய் மாற்றுகிறார், நம்மை அழைத்து தேவ சாயலாய் மாற்றுகிறார், நம்மை அழைத்து பாருங்க குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய். இதெல்லாம் பெரிய கிஃப்ட்டுங்க நமக்கு. நம்ம தான் அறியாமல் இருக்கிறோம். ஏன்னா சாத்தான் தெய்வத்தினுடைய அந்த இருதயத்தை அறியாதபடிக்கு நம்மளை பல ரூபத்துல நம்மளை விலக்கி வைக்கிறான், பல விதங்கள்ல நம்மளை ஏமாத்தி கொண்டு இருக்கிறான். ஆனா இன்னைக்கு நான் ஒரு ரகசியத்தை சொல்றேன். நீங்களும் நானும் தேவனுடைய சாயலுக்கு ஒப்பாய், கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பாய். அதனாலதான் மூத்த குமாரன், மூத்த சகோதரன் என்று அவரை குறித்து ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். நம்மெல்லாம் அவருடைய சகோதர சகோதரிகளாய், இயேசுவின் சகோதர சகோதரிகளை அப்படின்னா அந்த இயேசு தான் உங்களுக்கு முன்னோடி. அவரே உங்கள் சகோதரனாக வெளிப்பட்டபடினால நீங்களும் அதிசயங்களை செய்வீர்கள், நீங்களும் அற்புதங்களை செய்வீர்கள், நீங்களும் தேவ சாயலை நிச்சயமாய் வெளிப்படுத்துவீர்கள்.
இந்த நம்பிக்கை பிதாவிடத்தில் இருந்தபடியினால பிதா இயேசுவை பூமிக்கு அனுப்பினார். இந்த நம்பிக்கை இப்பொழுது நமக்கு வேணும். என்ன நம்பிக்கை தெரியுமா? நான் கிறிஸ்துவின் சாயலாய் இந்த உலகத்தை கலக்குவதற்காய் அழைக்கப்பட்டு இருக்கிறேன். கிறிஸ்துவின் சாயலாய் உலகத்தை கலக்குவதற்காய் அழைக்கப்பட்டு இருக்கிறேன். சாத்தானை கலங்க பண்ணுவதற்காகவும் உலகத்தை கலக்குவதற்காக அழைக்கப்பட்டிருக்கிற நம்பிக்கை. இந்த நம்பிக்கையோடு நீ ஆண்டவரிடத்துல நெருங்குங்க. அந்த சாயல் அப்படியே வாங்கிக்கோங்க. உலகத்தை ஈஸியாக ஜெயிச்சிடலாங்க. உலகத்தின் ஆசீர்வாதங்களை காலடியில் ஆட்டோமேட்டிக்காக வந்து விழுந்துரும். கண்களை மூடுவோமா? பிதாவே, எங்கள் பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆவியானவர் நல்லவர், நன்மை செய்கிறவராய் இருக்கிறேன். இந்த காலை நேரத்திலும் ஆண்டவரே, நாங்கள் உம்மையே சார்ந்து கொள்ளும்படியாய், உம்முடைய சாயலை நாங்கள் அணிந்து கொள்ளும்படியாய் எங்கள் ஆண்டவர் நீர் கொடுக்கிற கிருபைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.